அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. ராயல் பிளே டிசைன்னா நிறைய பேருக்கு வந்து அது எப்படி பேஸ் கோட்டு டாப் கோட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்டில் கேட்குறாங்க. பே பேஸ் கோட்டுன்றது வந்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த கலர் அடிக்கிறோமோ அதான் பேஸ் கோட்டு. அதுக்கப்புறம் டாப் கோட்டுன்றது அது மேலே ப்ளே டிசைன் பண்ணுறது தான் வந்து டாப் கோட்டு. அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து நம்ம ரெண்டு கலர் அப்ளை பண்ணணும். ராயல் பிளே பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு க கலர் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் டிசைன் பண்ண முடியும். ஒரு கலர் வச்சு பண்ண முடியாது. மெயினாக பேஸ் கோட்டு ஒன்று, டாப் கோட்டு ஒன்று, ரெண்டு கோடு க கலர் போட்டுட்டு இது எல்லாமே ரெண்டு கோடு போடணும். ரெண்டு கோடு போட்டு ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளே டிசைன் பண்ண முடியும். அதுதான் இது, அதுதான் ராயல் பிளே. பொதுவாக ராயல் பிளே டிசைன்னா எல்லாமே எல்லா டிசைனை பொறுத்தளவுக்கு இந்த மெத்தட் வச்சு தான் நீங்கள் பண்ணணும். பேசிக்கே இதுதான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து டிசைன்ஸ் எல்லாம் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கோ ரெண்டு கலரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட் மாதிரி ஒரு டார்க் வயலட் ஒன்று, அது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டாச்சு, காஞ்சி முடிச்சாச்சு. அதன் பிறகு வந்து ரெண்டாவது லேயரு ரெண்டாவது லேயர் போட்டு அதுவும் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு உடனே தான் நீங்கள் ப்ளே டிசைன் பண்ணணும். நீங்கள் அது காயறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா சு சுத்தமாக வந்து நீங்கள் அந்த டிசைன்ஸே வராது. ஃபுல்லாகவே டிசைன்ஸே பண்ண முடியாது. அதுக்காக தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயரு போட்டுட்டு திரும்ப செகண்ட் லேயர் போட்டு ட்ரை ஆகிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் ப்ளே டிசைனு நீங்கள் கேட்குற டிசைன் எல்லாமே பேசிக் இதுதான். நீங்கள் இப்படி இந்த ப்ரொசீஜர் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ளே டிசைன் வரும், இல்லைனா பண்ண முடியாது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா இது ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு எல்லாமே ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். அதெல்லாம் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க, அப்போ தான் பண்ண முடியும். அந்த ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் நம்ம நார்மலாக எமுல்ஷன் வாலில் அடிக்கிற மாதிரி நீங்கள் எமுல்ஷன் நீங்கள் அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா என்ன ஆகுனா திரும்பவும் வந்து பேட்சஸ் எல்லாம் நிறையா விழ ஆரம்பிச்சிடும். பேட்ச் பேட்சாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களால் சரியாக டிசைன்ஸ் வராது. அதுக்காக தான் இந்த ப்ளே டி ராயல் பிளே பொறுத்தளவுக்கு இதுதான் பேசிக். நீங்கள் இந்த மெத்தடை பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லா டிசைனும் ஈஸியாக பண்ணிடலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் வருது, நிறைய டிசைன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து ரேக்கிங் டிசைனில் ரெண்டு கலர் வச்சு, ஒன்று வந்து ராயல் கோல்டு ஒன்று, இன்னொன்று வந்து வயலட்டு. இந்த ரெண்டு கலர் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். மெயின் பேசிக்கு இப்போ இதுதான். ராயல் பிளே பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த டிசைன்ஸ் பண்ணாலும் இது மட்டும் தான் பண்ணணும், வேறு எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து first coat base coat top coat ரெண்டு கலர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது ட்ரை ஆகிடும், சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கணும். இந்த மூணு மெத்தடை வச்சு நீங்கள் பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணலாம் ராயல் பிளே பொறுத்தளவுக்கு. இதில் டிசைன்ஸ் இது மட்டும் தான் டிசைன்ஸ் கிடையாது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய மாடல் இது இந்த இதை கலர் வச்சு நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சர் டிசைன்லேயும் பண்ணலாம். இந்த கலர் வச்சு நீங்கள் டெ ஸ்ட்ரக்சர் டி டிசைனு நிறையா இருக்குது. இது நம்ம அதே மாதிரி பேஸ் கோட் டாப் கோட்டு வந்து நீங்கள் கரெக்டாக கலர் செலெக்ஷன் பண்ணுறதுல நீங்கள் கரெக்டாக பண்ணிங்க. மெயின் அதுதான். பேஸ் கோட் இது பண்ணால் இதனுடைய கலர் காம்பினேஷன் வந்து கரெக்டாக பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ரேக்கிங் டிசைனில் ஒவ்வொரு டிசைனுக்கும் நம்ம வந்து டூலு விற்கிது. டூல்ஸ் வந்து எல்லாத்துக்கும் தனித்தனியாக டூல்ஸ் விற்கிது. நீங்கள் எந்த டிசைன்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த டிசைன்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து எல்லாமே டூல்ஸ் இருக்குது. அதை வாங்கி நீங்கள் பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து ரேக்கிங் design மாதிரி பண்ணுறோம். அந்த ரேக்கிங் design தனியாக இந்த டூல் மட்டும் தான். இந்த ஒரு ரோலர் வச்சு நம்ம நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். அது இதில் வந்து இந்த ஃப இன்னும் இப்போ பண்ணுற பண்ணிகிட்டு இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ரேக்கிங் டிசைனு. இதில் வந்து இதிலே நம்ம நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். ராயல் பிளே பொறுத்தளவுக்கு நீங்கள் எது எதெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் ராயல் பிளே டிசைன் தான். அதில் நம்ம எப்படி எப்படியெல்லாம் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிசைன்ஸை மாற்றிக்க வேண்டியதான். அதுதான் இதில் பார்த்தீங்கன்னா மேட்சிங்கே நம்ம வந்து கோல்டு தான் மைல்டாக தெரியும் உங்களுக்கு. வைலட்டுன்றது வந்து கொஞ்சம் மைல்டாக அடக்கி நம்ம மெயினாக வந்து base coat base coat top coat இது ரெண்டுமே வந்து கரெக்ட் கலர் கலர் செலெக்ஷன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுதான் இது. இதை ரேக்கிங் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இப்படி போட்டுட்டு திரும்ப ஜிக்ஸாக் மாதிரி குறுக்கில் திரும்ப இந்த சைட்லேயும் ரெண்டு ட ரெண்டு டைம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கா ட்ரை ஆன உடனே இந்த டிசைன்ஸை பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா எந்த ஒரு design பண்ணாலும் ட்ரை ஆன உடனே நீங்கள் பண்ணிங்கன்னா திரும்ப என்ன ஆகுனா பேட்ச் பேட்சாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நான் பண்ணுறேன் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே அது ஏன்னா குயிக்காக மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு குயிக்காக ட்ரை ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த ராயல் பிளே டிசைன் பண்ண முடியும். நீங்கள் கொஞ்சம் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த டிசைன்ஸும் வராது. அது எல்லாமே பேட்சஸாக தெரியும், பேட்ச் பேட்சாக தெரியும். எந்த அளவு இது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இது ரெண்டு பேர் பண்ண வச்சு பண்ணுங்கள், ஒரு ஆள் வச்சு பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஆள் மட்டும் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா ஹைட்டில் வந்து மேலே ஏறி இறங்கும் போதும் அது வந்து சிரமமாக இருக்கும். ஏன்னா நாமளும் ரெண்டு பேர் தான் வச்சு பண்ணோம். நம்ம கீழே என்ன நம்ம வந்து ஒரு ஆள் மட்டும் வச்சு பண்ணுறோம். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் மெயின் வந்து ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியலு இது வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப பேட்சஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ராயல் பிளே டிசைன் தான். இதில் வந்து நம்ம ஸ்டென்சில் design பண்ணலாம். இது மேலே வந்து நம்ம எந்தெந்த டிசைன்ஸ் தேவையோ ஸ்ப்ரே டிசைனு, ராயல் பிளேனா ராயல் பிளே டிசைன் மட்டும் பண்ண தேவையில்ல. இதில் நீங்கள் தேவையான டிசைன்ஸ் எல்லாமே மாற்றிக்கலாம். இதிலே அந்த ராயல் பிளே மேலே நம்ம எந்த டிசைன்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன் டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே அதிலே தான் இருக்கும். அதை நீங்கள் திரும்பவும் வந்து நீங்கள் அதை வந்து ரிமூவ் வேறு டிசைன்ஸ் பண்ணணுன்னா இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கிறேன், அது எப்படி எப்படி ரிமூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் ராயல் பிளே பண்ணணும்னா அது என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள் நீங்கள். அதே மாதிரி இந்த இந்த டிசைன்ஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் உங்களால் அந்த டிசைன்ஸ் எல்லாம் வராது நம்ம ரோலரில் பண்ணும்போது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.